ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே இலங்கையைச் சேர்ந்த ஒரு பெண், அவருடைய மகன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா. அம்மா கருணையினால லண்டன்ல வேலை கிடைச்சிருச்சு. சந்தோஷமா போய் சேர்ந்தா, வேலையிலையும் சேர்ந்துட்டா. இந்த அம்மா வந்து இந்த சிலோன் பெண்மணி அம்மாவனுடைய பக்தர். பையன்கிட்ட திடீர்னு ஃபோன் வருது, அம்மா என்னுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி என்னை போட்டு ஜெயிலில் போட்டாங்க அம்மா அப்படின்னு. எப்படி இருக்கு பெற்றவங்களுக்கு? என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. இப்படி நேரம் அம்மாட்ட வர்றாங்க. அம்மா சொன்னாங்க, சூளத்துக்கு பணம் கட்டு, நான் பார்த்துக்கிறேன் போ, சூளத்தில் உட்காந்து வேள்வி செய். அதே மாதிரி அந்த அம்மாவில் தயாராக வந்திருந்தாங்க. உடனே சூளத்துக்கு பணம் கட்டினாங்க. பணம் கட்டிட்டு வெளியே வந்தாங்க. ஒரு மூணு மணி நேரம் தான் இருக்குங்க. மூணு மணி நேரம் கழிச்சு பையன்கிட்ட இருந்து ஃபோன் வருதுங்க, அம்மா என்னை விடுதலை பண்ணிட்டாங்க, என்னுடைய ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறது, அவங்க தான் தவறாக அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி என்னை விடுதலை பண்ணிட்டாங்கம்மா, நான் பழையபடி வேலையில் சேர்ந்துட்டேன், இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாருங்க. எப்படி பார்த்தீங்களா? வேதனை தீர்க்கும் வேள்வி. எதுக்கு அம்மா வேள்வி செய்ய சொல்லுது? வேதனை தீர வேள்வி செய். அதனால சக்தியில நம்ம ஒவ்வொருத்தரும் முடிந்த அளவு நம்ம வேள்வி செய்யணும். குடும்ப நல வேள்வி வருஷம் இருக்கா வீட்டில் கண்டிப்பாக செய்யணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மாவுடைய அருள்வாக்க யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் செய்கிறாங்க. சொந்த வீடு உள்ளவங்க கூட அசால்ட்டாக தான் இருக்கிறாங்களே ஒழிய வருஷ வருஷம் குடும்ப நல வேள்வி செய்வதே இல்லை. குடும்ப நல வேள்வி செய்தால் வருஷ வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். சக்திகளை. ஓம் சக்தி.